வாங்க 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 வாங்க. Hi friends, welcome to Jeni Thomas official. இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுடைய லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தான். என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துடைய ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரி. இந்த வெட்டிங் ஆனிவர்சரியை நாங்கள் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆனால் எங்களுடைய சூழ்நிலையால் எங்களால் வெளியில் எங்கேயுமே போக முடியல. அதனால் நாங்கள் வந்து வீட்டில் வச்சு ரொம்ப சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இந்த வெட்டிங் ஆனிவர்சரி நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணோம், எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத இந்த ஃபுல் vlogலையுமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சர்ச்சுக்கு போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு காணிக்க வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் நானும் என்னோட ஹஸ்பண்டும் போய்கிட்டு இருக்கோம். சர்ச்சில் வந்து சண்டே மட்டும்தான் சர்வீஸ் இருக்கும். மற்ற நாளெல்லாம் சர்ச் ஓப்பனில் தான் இருக்கும். நம்ம எப்போ வேணாலும் போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு காணிக்க வச்சுட்டு வரலாம். இப்போ அப்படியே நேராக கிளம்பி வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் கேக்கும் ஸ்வீட்ஸும் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு அப்படியே சிக்கன் எடுக்கிறதுக்காக சிக்கன் கடைக்கு வந்தோம். சிக்கனை எடுத்துகிட்டு அப்படியே அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு அரிசி என்னுடைய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லா திங்ஸும் வாங்கினதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு இருந்த வழியில் அண்ணாவும் தங்கச்சியும் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. உடனே அவங்களே அப்படியே பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு ஜாலியாக காரில் ஃபன் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம். நாங்கள் வீட்டுக்கு போய் சேரதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அப்பாவும் சித்தப்பாவும் வந்துட்டாங்க. அப்பா பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கட்டப்பை நிறைய ஜாமான் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சுருக்காங்க. அதனால் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அங்கேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எல்லோரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. பிரியாணிக்கு தேவையான அரிசி அளந்து ஊற வச்சுட்டு அப்படியே சிக்கனையும் எடுத்து பக்கத்தில் அதையும் கழுவுறதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் தங்கச்சி நானும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டே பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா எல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எல்லாம் கட் பண்ணி முடிச்சாச்சு. வாங்க பிரியாணி செய்கிறத பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த புதினா, புதினா புதினா, பச்சை மிளகா, மல்லி, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுங்க.
தக்காளி, புதினா.
இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க தக்காளி, இடையில ஒரு பெருச்சாளி.
நான் பீட்ரூட்ல போட்டிருந்தேன், பின்னாடி வந்துட்டான்.
தக்காளி உள்ள போட்டுட்டு இருக்கோம், இடையில ஒரு பெருச்சாளி ஒண்ணு. சரி, இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம கறியை கழுவி எடுத்துக்கிடலாம். கறி வந்துச்சுங்கும் போது தக்காளி ம்
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
நீங்கள் வச்ச டேஸ்ட் எப்பவுமே சூப்பராக தான் இருக்கும்.
அப்படியா?
எஸ்.
கழுவி வச்சிருக்க கறி எடுத்து உள்ள போடுறோம். போடுவாங்க. சட்டி பக்கம்
நான் நினச்ச மாதிரியே பிரியாணியில் ஒரு சின்ன சொதப்பல் நடந்து போச்சு. அரிசி நிறைய ஊற வச்சுட்டேன். அதனால் அளவு தெரியாமல் பாத்திரமும் பிடிக்கல. பாத்திரம் ஃபுல்லாக நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி இதுலேருந்து கொஞ்சம் அரிசியும் சிக்கன் எடுத்து உள்ளே போட்டு தேவையான தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தோம். எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் கடைசியில் அதுவும் நல்லபடியாக வந்துருச்சு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அப்பா ஊர்லேருந்து வரும்போதே ஃபிஷ் வாங்கிட்டு வரதா சொல்லியிருந்தாங்க. நான் அப்பா ஃபிஷ் வாங்கிட்டு வந்ததையே மறந்துட்டேன். அப்பா வந்து ஞாபகப்படுத்தினதுக்கப்புறமா தான் அந்த ஃபிஷ்ஷை எடுத்து கழுவிட்டு சரி இதை பொரிச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டோம். உடனே அந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான மசாலாலாம் மேரினேட் பண்ணி ஊற வச்சாச்சு. இப்போ மசாலாலாம் நல்லா மேரினேட் ஆகி வந்ததுக்கப்புறமா ஃபிஷ்ஷையுமே எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி மட்டும் ரெடி பண்ணாமல் இருந்துச்சு. இப்போ ஆனியனையும் கட் பண்ணி போட்டுட்டு தயிர் பச்சடி ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெட்டிங் டே ஸ்பெஷலான சிக்கன் பிரியாணி, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எப்படி
சாப்பிடுவீங்களாப்பா?
பேஷா
மீன் எடுத்து
சான்ஸே இல்லை.
அடிபொலி.
எல்லாம் ஹோட்டல் ஹோட்டலுங்கிறாங்க. என்ன ஹோட்டல் சாப்பாடு அல்லோடு.
Thousand years later.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கேக் கட் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. வாங்க எல்லோரும் சேர்ந்து கேக் கட் பண்ணலாம்.
Happy wedding day.
மாப்பிள்ளை இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
மூணு கேமரா இருக்கு, எதை பார்ப்பாங்க?
ஏதோ ஒன்று பார்த்து ரெண்டு பேர் போட்டோ
ரெண்டையும் மாற்றி மாற்றி எங்க போகணும்.
கேமராமேன்.
ஆஹா, எடுங்க எடுங்க எடுங்க.
ம் ம் நீங்கள் அவங்க அப்படியே
கிளாப் பண்ணுங்க.
போட்டோ சொல்லி வெளியே போயிட்டாரு. பின்னாடி
கேமராமேன் துணி இருக்கு.
அதான் அதான்
கேமராமேனுக்கு
கேமராமேனை மறந்துடாதீங்க.
கேக் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ என் தங்கச்சி நல்லா காமெடியெல்லாம் பண்ணிட்டு இருந்தா. நாங்களும் ஜாலியாக சிரிச்சுட்டு இந்த நாளை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஒரு வழியாக அந்த வெட்டிங் டே செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அவங்களும் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி வாங்க அவங்களையும் அனுப்பி விட்டு வந்துடுவோம்.
போலாம், நம்ம கீழே தான்டா. சரி
சரி போயிட்டு ஆ சரி வா.
பாய்க்கா, உடம்பு பாத்துக்கங்க.
சரிம்மா, பேருங்களா இருந்தா தானே
கோல்டா பாய்.
ஆ சரி ம்
அந்த போகாத.
உடம்பு பாத்துக்கங்கக்கா.
இது
ஆ சரி ரஷ்மி, பாய்.
இது
இது ஸ்வீட்டுக்கு அங்கே கொடுங்க.
கீழே வரையா?
ஃபைனலாக எங்களுடைய ஃபஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரியை நல்லபடியாக செலிப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டோம். வெளியில் எங்கே போகலனாலும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதே ஒரு தனி சந்தோஷம் தான். சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது எங்களுடைய ஃபஸ்ட்டு vlog, அதனால் சுமாராக தான் இருக்கும். நாங்கள் நெக்ஸ்ட் vlogல நாங்கள் நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறோம். பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.